பாதை ஆக்கிரமிப்பு சாதி பெயரை கூறி அடித்து துன்புறுத்தல் புகார் மனுவினை பெற மறுக்கும் காவல் நிலையம் தர்மபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்த தாழ்த்தப்பட்ட மக்கள் தர்மபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே உள்ள தேக்கல் நாயக்கன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் இளையராஜா மூன்று தலைமுறையாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உரிமையான நிலத்தில் விவசாயம் செய்து பிழைப்பு நடத்தி வருகிறார் பஞ்சமி நிலத்தை வாங்கிய வன்னியர் சமூகத்தைச் சார்ந்த சென்றாயன் மகன் சின்னசாமி பாரம்பரியமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் சென்று வந்த பத்து தலித் குடும்பத்தினர் விவசாயம் மற்றும் சுடுகாட்டு வழி பாதையாக பயன்படுத்தி வந்த நிலையில் இருவேறு சமூக மக்களுக்கும் அடிக்கடி தகராறு நடந்ததாக கூறப்படுகிறது கடந்த ஞாயிற்றுக்கிழமை இளையராஜாவின் மகள்கள் பாரம்பரியமாக பயன்படுத்தி வந்த நிலத்தின் வழியாக சென்றபோது சாதி பெயரை பேசி அவமானப்படுத்தி இதற்கு மேல் நீங்கள் யாரும் இந்த வழியில் வரக்கூடாது அப்படி மீறி வந்தால் கொலை செய்து விடுவதாக மிரட்டியதாக கூறப்படுகிறது இது குறித்த தகவல் அறிந்த இளையராஜா சம்பவ இடத்திற்கு சென்றபோது வன்னிய சமூகத்தைச் சேர்ந்த சாதிவெறி கும்பல் இளையராஜா அவரது குடும்பத்தினர் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளனர் தாக்குதலுக்குள்ளான இளையராஜா குடும்பத்தினர் தருமபுரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடத்தூர் காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை நடத்தாமல் தாக்குதல் குறித்து கொடுத்த புகாரை ஏற்க மறுத்து தாழ்த்தப்பட்ட மக்களை அவமதித்ததாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்தனர் பல தலைமுறைகளாக சென்று வந்த பாதையில் சென்று வர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் பாதிப்பிற்கு உள்ளான தாழ்த்தப்பட்ட மக்களாகிய நாங்கள் புகார் கொடுத்தால் களத்தூர் காவல்துறையினர் புகார் மீது நடவடிக்கை எடுக்க மறுக்கும் காவல்துறையின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் தாக்குதலுக்கு உள்ளான தாழ்த்தப்பட்ட மக்கள் புகார் மனு அளித்தனர் பெயர் இளமதிங்க நான் தேக்கவாஜிபட்டி எங்கள் அண்ணா பையன் வந்துட்டு எங்கள் வீட்டு வழியில் வந்திருக்கான் வரும்போது பக்கத்துக்குள்ள மரிசு வழியை தான் எங்கள் வீட்டுக்கு வரணும் வரும்போது பக்கத்து கலனிக்காரர் வந்து ஏன்டா அந்த வழியில் வர பரணாயே இது எங்கள் காலனி எதுக்கிட்ட அந்த வழியில் வந்து நடந்துட்டு வரீங்கன்னு சொல்லி கேட்டது கேட்கும் போது எங்கள் அண்ணார் வந்துட்டு எதுக்கு பையனை கேட்குறீங்கன்னு வந்து கேட்டிருக்காரு கேட்டபோது அந்த ஆளுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து ஒன்று அடிச்சிட்டாங்க அடித்து ரெண்டு நாள் வந்து பெட்டில் அட்மிட் ஆகிருக்கான் அட்மிட் ஆகி கேஸ் கொடுக்கும்போது போலீஸ்கார் வந்து என் சொல்லிட்ட தகவலை ஏற்றுக்கல அவங்களாம் ஒரு பொய்யான இதை எழுதிட்டு போயிட்டு கேஸ் வாபீஸ் வாங்கிக்கலாம் வந்துட்டு சமாதானத்துக்கு கூப்பிட்றாங்க இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பத்து குடும்பம் இருக்குது தாழ்த்தப்பட்ட சமூகம் அவங்க இருக்கிற எல்லாருமே பறையர் அவங்களுக்கு யாருக்குமே வழி இல்லை திடீர்னு செத்துட்டாலும் அவங்களுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு வழி இல்லை இன்னொரு விஷயம் அந்த அந்த இடம் வந்து அந்த நிலம் வந்து எங்கள் சொந்த எங்கள் தாத்தா வந்து சம்பாதிச்ச சொத்து அந்த சொத்தை வந்து இவங்க வாங்கிட்டாங்க அது எங்களுக்கு தெரியாது இருந்தாலும் காலகாலமாக ஒரு இருபது முப்பது வருஷம் அந்த தான் நடந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு வழி எதுவுமே கிடையாது திடீர்னு கேட்டால் எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சேர்ந்து அடிக்க வராங்க அதனால் தயவு செய்து ஐயா எங்களுக்கு வந்துட்டு இந்த வழி வாங்கி கொடுங்க எங்கள் அண்ணன் வீட்டுக்கு கொடுத்தா தயவு செய்து காப்பாற்றி விடுங்க அந்த இடத்துல ரொம்ப பிரச்சனையாக இருக்குது இந்த பிரச்சனையை தயவு தயவுசெய்து முடிச்சு கொடுங்க